ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து வயலில் வந்து கீரை போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் பார்க்குறீங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கீரை மட்டும் இல்லை, சின்ன வெங்காயம், இன்னொன்று என்னென்னா கருணைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து சின்ன வெங்காயம், இன்னொன்று வந்து karanaikizhangku செடி. அந்த பெருசு பெருசாக இலை இலையா இருக்குல்ல, அது வந்து karanaikizhangku. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. விவசாயத்தை காப்போம். எங்கள் ஊர் விவசாயம் இது தான் போட்டிருக்காங்க. karanaikizhangku, சின்ன வெங்காயம், கீரை, Thandu Keerai. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக இருந்தது. இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு எல்லாமே. இதுக்கப்புறம் தான் வந்து வளர்ந்ததுன்னா அதை வந்து கட்டு மாதிரி கட்டி அதுக்கப்புறம் தான் வந்து வெளில எடுத்துகிட்டு போய் விற்பாங்க. பாருங்கள், பாத்தி கட்டி வெங்காயம் போட்டிருக்காங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஈவினிங் டைமுக்கு அதுக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் மழை பெஞ்சு விட்டுருந்ததா அவ்வளோ அழகாக இருந்தது. அங்கே பாருங்கள் கீரையெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு குட்டி குட்டியாக. இந்த பாத்தி ஃபுல்லாகவே வந்து கீரை தான் போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்காங்க. குட்டி கன்னாக இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது. ரெண்டு ரெண்டு அந்த விரை தான் முளைச்சிருந்தது. அந்தாண்ட வந்து கீரையும் கருணைக்கிழங்கும் போட்டிருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் எப்பயாவது வாரத்துக்கு ஒரு டைம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிராமத்து வீட்டுக்கு போவேன். போகும்போது அங்கே இயற்கையாக இருக்கிறத எப்போதுமே ரசிப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி இருக்கிறது. சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். வேறு வெய்ய வேறு, மழை வர்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தது, வெய்ய வேறு. ஆனால் நல்லா இருந்தது கிளைமேட் பார்க்குறதுக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.